Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மறைந்து போன மர்மத்திற்கு விடை கொடுக்க வந்துள்ளேன். மறந்து போன கதையாக இருந்தாலும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். ஏனென்றால் அது தொடர காத்திருக்கிறது. அது தொடராமல் அது நின்று போக வேண்டும் என்றால் மர்மத்தை உடைத்து உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த நிலையில் நீ இதை பொறுமையாக கேட்டுத்தான் ஆக வேண்டும். நேரமில்லை என்று கடந்து சென்று விடாதே. கடந்து வந்த பாதையில் இருக்கும் மர்மத்தை தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் அது தொடராமல் இருக்க நீ இதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். நானும் எத்தனையோ பேர் வரவேண்டும் என்று காத்திருந்தாலும் இன்று உன்னை தேடி வந்தேன் என்பதற்காக என்னை அலட்சியம் செய்தாய். இன்று உன் செவிகளில் சேர்த்தாக வேண்டும் என்று உன் சந்ததியையும் உன்னையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். நடந்தது என்ன? உன்னுடைய அன்பிற்கு பாத்திரமாக இருந்த உனக்கு உயிராக இருந்த ஒரு இறப்பின் காரணம், அந்த உறவு இறந்ததற்கு காரணம் இன்னும் தெரியாமல் மர்மம் இரு மர்மமாக இருப்பதற்கு காரணம் அந்த உண்மை உனக்கு தெரியாமல் இருப்பதுதான். என் அன்பு குழந்தையே, காரணங்கள் எதுவும் இன்றி திடீரென்று உன் உறவு இருந்த காரணத்தை புரியாமல் தவிக்கிறாய். அதோடு நின்றுவிட வேண்டும். அது அதற்கு காரணம் யார், என்ன செய்தார்கள்? அவர்களுக்கு ஒரு சூனியத்தின் காரணமாக அந்த உயிர் பிரிந்தது. அந்த உறவுக்கு யார் அதை செய்தார்கள்? உறவா, வெளியில் இருப்பவர்களா, இல்லை நட்பு வட்டாரமா, இல்லை அக்கம் பக்கத்தினரா? இப்படி பல கேள்விகள் உனக்குள் இருந்திருக்கலாம். இப்போது கூட உன்னையும் மீறிய காரியங்கள் உன் இல்லத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதனின் தொடர்ச்சி தான் இப்போதும் நடக்கிறது. ஏன் என்று தெரியாமலும் எதற்காக நடக்கிறது என்று புரியாமலும் நடக்கும் காரியங்கள் விளக்கிச் சொல்ல உன்னை தேடி வந்தேன். இன்று வரை நீ அதை அனுபவித்தா அனுபவித்துதான் வருகிறாய். அது முழுமையாக உன்னை அழிப்பதற்குள் நீ உண்மை உண்மையை புரிந்து கொண்டால் அது உன்னை விட்டு போய்விடும் என்ற காரணத்திற்காகத்தான் நான் இப்பொழுது உண்மையை உடைத்து கூற வந்தேன். பொறாமை எண்ணத்தின் காரணமாக அந்த உறவுக்கு சூனியம் வைத்தது யார் என்று தெரியுமா? அக்கம் பக்கத்தில் இருக்கும் ஒருவர் செய்த காரியம்தான் இது. பொறாமை மட்டுமே எண்ணமாக இல்லை, வேறு ஒரு காரணத்திற்காகவும் அதை இவர்கள் செய்திருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, அவர்கள் செய்தது இன்னும் அப்படியே தான் இன்று இன்னும் அப்படியே தான் இருக்கிறது. பிரிந்தது உயிர் மட்டும்தான் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன் சந்ததி கூட இருக்கக்கூடாது என்று நினைத்து அவர்கள் செய்ததுதான் இது. உன் இல்லத்தில் நீ இந்த இல்லத்தில் உன் வம்சம் கூட இருக்கக்கூடாது என்று நினைத்து அவர்கள்தான் இந்த வினையை செய்து வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொருத்தரும் வினை ஆரம்பித்து ஒரு வருடம் இறுதியை பார்க்க வேண்டும் என்று காத்திருக்கின்றார்கள். இதோடு முடிந்துவிட வேண்டும் என்று இந்த மர்மத்தை உடைக்க வந்தேன். நான் உன் குடும்பத்தை யாவது நான் உன் குடும்பத்தையாவது ஒதுக்கி வைத்திருக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கும் ஒருவர் செய்த காரியம் வினை விதைத்தால் வினையைத்தான் அறுப்பான் அல்லவா? செய்த வினையை அப்படியே நான் அவர்களுக்கு திருப்பி விடுகின்றேன். நீ இழந்தவரை போதும், இதற்கு மேலும் இழக்க நான் விடமாட்டேன். என் குழந்தை, இன்று நீ இதை கேட்டுவிட்டாய். உன்னிடத்தில் இருக்கும் வினை அனைத்தும் சென்று விட்டது. நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தைரியமாக இரு, எதற்கும் கலங்காதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.